பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 135. பக்கவாதத்தில் வளைந்த விரல்களை சரி செய்வது எப்படி? ஸோ வளைந்த விரல்களை சரி செய்வது அப்படிங்கிறது இந்த மாதிரி நேராக உட்காந்துக்கணும். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கையை வந்து இந்த மாதிரி பொசிஷனில் மேலே பார்த்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து நல்லா திருப்பி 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 இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கணும். இப்படி தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா இந்த வளைஞ்சு போன விரல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நேராகும். இப்படி நல்லா நம்மளால் எவ்வளோ ப்ரெஷர் இருக்கோ இந்த ப்ரெஷரை கொடுத்து இந்த மாதிரி அழுத்தி இப்படி தள்ளி கொடுக்கணும். தள்ளி கொடுத்துட்டு அதே மாதிரி கட்டை விரலுக்கு இந்த 4 விரலுக்கு மூவ் பண்ணி கொடுக்கணும். பண்ணிட்டு சார் கை விரல் மடிங்க. இப்படி மடிச்சுட்டு அவங்கள விரிக்க சொல்லணும். நல்லா மடிங்க சார், விரிங்க. ஸோ இந்த மாதிரி விரிக்க சொல்லணும். விரிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வர ஆரம்பிக்கும். அதை நம்ம திருப்பி திருப்பி நல்லா ரிப்பீட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிடும். எப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கோமோ அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கலாம். இதை வந்து அவங்களே பண்ணணும் அப்படின்னா அந்த கை எடுத்து இங்கே வைங்க சார், அவங்களே தேய்ச்சி கொடுக்க சொல்லணும். இதே மாதிரி செல்ஃபாக இந்த மாதிரி அவங்க பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் ஈஸி ஆகிடும். போனதுக்கப்புறம் மேலே அவங்களே மடித்து விரிக்க சொன்னோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக விரியும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெச்சிங்கு, வெயிட் பேரிங்கு இதெல்லாம் பண்ணோம்னா அது அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.